இப்போ அப்பாவுடைய படங்கள்லேயே ஏதாவது விமர்சனம் தான் சொல்லிடுவேன், ஓப்பனாகவே சொல்கிறேனே.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பிரியமான தோழி வந்து எனக்கு கிளைமேக்ஸில் ஒரு உடன்பாடு இல்லை.
ம்ஹ்ம். முதல் முறையா உங்கள திரையில பார்த்த உங்க நண்பர்கள், கேர்ள் ஃபிரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க?
ம்
ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? அந்த ஹீரோயின் கூட ஒரு படமாவது பண்ணிடணும்டான்னு.
எல்லா ஹீரோயின்ஸோடயும் பண்ணணும். பாலா சார் அவர் இப்படி ஒரு கேரக்டர் கான் பண்ண சொன்னாலும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம். ம்ஹ்ம்.
கௌதம் மேனன் சார் மாதிரி ஒரு ரொமான்டிக் ஒரு பைக்கில் ஒரு பின்னாடி ஹீரோயின் பண்ணாலும் ரெடி தான்.
நீங்க ஒத்துக்கிற விமர்சனங்கள்லாம் என்னென்ன? நீங்க முரண்படுகிற விமர்சனங்கள் என்ன?
ஒத்துக்கிற விமர்சனம் அஃப்கோர்ஸ் ஒரு சில விஷயங்கள் செகண்ட் ஹாஃபில் சொல்கிற விஷயங்கள் அதெல்லாம் ஒத்துக்கக்கூடிய வேண்டிய விஷயம். ஏன்னா அது நானும் விமர்சனமாக வச்சுருந்தேன். உயிரை கொடுத்துருக்கேன், உண்மையிலே சொன்னால் உயிரை கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு ஷார்ட்டில் வந்து தெரிஞ்சிச்சு இது வந்து நம்ம பண்ணால் லைஃப்பில் ஏதோ ஒரு ரிஸ்க் இருக்க போகுது, பார்க்கவே கூடாது, எதுக்கு தேட்டர் பக்கத்தில் போனோம் இந்த படம் பார்க்குறதுக்கு, அப்படி என்ன தான் பண்ணி கிழிச்சிட்டாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
படம் வெளிவந்துருச்சு. எல்லாரும் பார்த்துட்டு எல்லாருடைய விமர்சனங்களையும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. என்ன எதிர்பார்த்தீங்க? என்ன நடந்திருக்கு?
நல்ல கேள்வியாக இருக்குது. ஸ்டார்டிங்கு எதிர்பார்த்தது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் ப்ராடக்ட் கொடுத்துருக்கோன்றது விமர்சனம் இருக்குது. But at the same time என்னுடைய ஒர்க்குக்கான ஒரு அப்ரிசியேஷனும் படத்துக்கான ஜென்யூன் ஃபீட்பேக்கும் கிடச்சிருக்குன்றது நான் நம்புகிறேன். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷம்.
நீங்க ஒத்துக்கிற விமர்சனங்கள்லாம் என்னென்ன? நீங்க முரண்படுகிற விமர்சனங்கள் என்ன?
பா சூப்பர். ஒத்துக்கிற விமர்சனம் அஃப்கோர்ஸ் ஒரு சில விஷயங்கள் செகண்ட் ஹாஃபில் சொல்கிற விஷயங்கள் அதெல்லாம் ஒத்துக்கக்கூடிய வேண்டிய விஷயம். ஏன்னா அது நானும் விமர்சனமாக வச்சுருந்தேன். பட் எங்கள் படத்துக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா சின்ன பட்ஜெட் ஃபிலிம், அது பூர்த்தி செய்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட் தேவைப்படுது. ஸோ எங்கள் டைரக்டர்ஸ் வந்து அதை அப்படியே போகிற கதையோடு போகிற போக்கில் சொல்லலாம், அப்படி ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணணுன்றது நம்பினாங்க. ஸோ அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து என்ன சொன்னீங்க, முரண்படுற விமர்சனம் வந்து பார்க்கவே கூடாது இந்த படத்தை, பார்க்கவே கூடாது, எதுக்கு தேட்டர் பக்கத்தில் போனோம் இந்த படம் பார்க்குறதுக்கு, அப்படி என்ன தான் பண்ணி கிழிச்சிட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் முரண்படுற விமர்சனம்.
எதுக்கெல்லாம் முரண்படுறீங்க? எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் முதல்ல என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்கிறேன்னு விரும்புகிறேன். ஏன்னா முதல் படத்தில் ஒரு கதாநாயகனாக வர்ற ஒரு நான் ட்ரெய்லர் இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் பார்த்தப்போ யாரோ தெலுங்கு ஹீரோ போல அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது. அப்புறம் முதல் படம் ரவிக்குமார் சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, Vikram சாரோட பையன், இதெல்லாம் கேள்விப்படும்போது சரி யாரோ ரிச் கிட் உள்ளே வராருப்பா, படம் ஏதோ சொதப்பி வைக்க போகிறாங்கங்கிற ஒரு மனநிலை இருந்தது. ஆனால் உள்ளே வந்தது பார்த்ததுக்கு பிறகு சரி இவர் இதுக்காக கடுமையாக உழைச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். உங்கள் மனசுல இருந்து நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கீங்க?
உயிரை கொடுத்துருக்கேன், உண்மையிலே சொன்னால் உயிரை கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு ஷார்ட்டில் வந்து தெரிஞ்சிச்சு இது வந்து நம்ம பண்ணால் லைஃப்பில் ஏதோ ஒரு ரிஸ்க் இருக்க போகுது.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா ஒரு ஆக்டராக மூஞ்சி முகன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பட் முகத்தையே போய் ப்ளைவுட்டில் இடித்து அதுக்கு ரியலிஸ்டிக்காக பண்ணணுன்றது தான். ரியல் ப்ளைவுட் போய் இடித்து அதை பேங்க் பண்ணி கீழே விழணும். அப்படி இடிக்கும் போது கட் ஆகிடுச்சு, ரத்தம் வழிஞ்சுது. பட் அதெல்லாம் தாண்டி ஓகே, நம்ம படத்துக்காக தானே பண்ணுறோம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஒரு யங்ஸ்டர் தானே, இப்போது என்ன அடிபட்டாலும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸை சரியாயிடும். அதுக்கான ஸ்கின் கேர் டாக்டர்ஸ்லாம் கூட நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையும் சந்தித்தேன். ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டேன். பட் படம் ஜெயிக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு தான் நான் உழைச்சேன்.
ம்ஹ்ம்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs> ஏன் இவ்வளோ வெறி? எங்கேருந்து வந்தது இதெல்லாம்?
அப்பாக்காக தான்.
ம்ஹ்ம்.
அப்பா ஒரு பெரிய டைரக்டர். நம்மளை லைஃப்பில் ஒரு சில பேர் ஹீரோவாக பார்ப்போம்ல, அப்படிப்பட்ட ஆள் வந்து அப்பா எனக்கு. எந்த இடத்துலையும் என்னை வந்து திட்டி கூட பேசியிருக்க மாட்டார்.
ம்ஹ்ம்.
லைஃப்பில் நிறைய தப்புகள் செஞ்சுருக்கேன் வாழ்க்கையில். இதெல்லாம் தாண்டி என் பையன் நல்ல பையன், பையன் சாதிப்பான்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு எங்கள் அப்பா.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் நான் முதல்ல. அதே மாதிரி வாழ்க்கையை உடஞ்சி போய் எதுவுமே செய்ய முடியாத ஒரு கட்டாய ஒரு காலகட்டத்தில் ks ravikumar சார் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு.
ம்ஹ்ம்.
ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒன்று ஜஸ்டிஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்ஹ்ம்.
அதுதான் வெறி.
ரொம்ப ரொம்ப எதார்த்தமா நான் கேட்கிறேன் Vijay kanishka.
ம்
நான் வந்து Vikram சார் பையன்கிட்ட பேசுறதா நினைக்கல. யாரோ என்னோட ஒரு சக நண்பர்கிட்ட கேட்கிறதா அதை கேட்கிறேன். Vijay kanishka Vijay kanishka, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க உங்களுக்கான ஒரு இடத்த உருவாக்குறீங்க, உருவாக்க போறீங்க, அங்கே தான் நீங்க நிரப்ப போறீங்க. ஆனா நம்ம நிரப்ப வேண்டிய இடம்னு இங்க சினிமாக்குள்ள வரும்போது ஒரு கவனம் இருக்குல்ல, இதாண்டா நான் பிடிக்க வேண்டிய இடம், இங்கே தாண்டா போய் உட்கார போறேன்னு நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்கல்ல, அது என்ன?
ம் யாரையும் தட்டி மேலே வரக்கூடாது, நம்மளுக்கான யூனிக்காக ஒரு இடத்த பிடிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
டிஃப்ரெண்ட்டான கதைகள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ ஃபஸ்ட்டு படம் யூஸ்வலாக எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
ம்ஹ்ம்.
ஒரு ஆக்டருக்கு டெம்ப்ளேட்டான songs, fights, romantic track, cut பண்ணால் சுவிட்சர்லாண்டில் ஒரு ரொமான்டிக் ட்ராக், இதெல்லாம் இல்லாமல் கதைக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த கேரக்டர் நான் ப்ளே பண்ணாலே ஓகே.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா ஒரு சில விமர்சனம் விமர்சனம் கூட சொன்னாங்க, ரொம்ப அப்பாவியாக இருக்காரு இவர், எப்படி ஹீரோவாக அடுத்தடுத்த படம் பண்ண போறாருன்னு அப்படின்னு சொல்லும்போது, இந்த கேரக்டர் இந்த படத்தில் வர விஜய் வந்து அப்பாவித்தனம் தேவை அப்படின்னு எங்கள் டேரக்டர்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் ப்ளா ப்ராட் ஷோல்டர்ஸு, நான் நான் வாக் பண்ணாலும் கொஞ்சம் இப்படி மேன்லியாக இருக்கிற நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் டவுன் பண்ணுறதுக்கு ஷோல்டர் டவுனாக கான்ஃபிடன்ஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குமோ, வாழ்க்கையில் ஒருத்தர் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் அவர் ஷோல்டர் சின்ன பண்ணி நிமிர்ந்து நடக்க மாட்டான், கீழே அப்படியே என்ன நடக்குது அப்படின்றதான் இருப்போம். ஸோ அந்த மாதிரி பாடி லாங்குவேஜ்லாம் அடாப்ட் பண்ணி கேரக்டருக்கு எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணணுமோ அதை நான் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அது அந்த மாதிரி விஷயங்கள் தான்.
தமிழ் சினிமா தன்னுடைய அடுத்த கட்டம் நோக்கி ரொம்ப வேகமா நகர்ந்துட்டு இருக்கு. இங்க நிறைய டெம்ப்ளேட்ஸை உடைக்கிறதுக்காக நிறைய புது புது கலைஞர்கள் வர்றாங்க, இயக்குனர்கள். நீங்களே இப்ப அதை சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கு, நானும் அஸ் யூஷுவல் சினிமாவே பண்றேனேங்கிற ஒரு ஏக்கம் தெரியுது. என்ன சினிமா பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எந்த மாதிரி சினிமா பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இயல்பான சினிமா பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த கதைகள் மக்கள் கூட ஒட்டி போகிற மாதிரி சில கதைகள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இப்போ தனுஷ் சார்லாம் பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு தோணும்ல, ஏ நம்ம வீட்டு பையன்தான்டா அப்படி அப்படின்ற அந்த மாதிரி விஷயங்களும், டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற மாதிரி சில கதைகளும், அட் the same time Okay, in Indian cinema, Tamil cinema அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன நவரணும், என்னெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மைண்டில் இருக்குது.
ஆ. ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது பட் நான் ஒருத்தரால் என் இதெல்லாம் ஆசைகள், இதெல்லாம் அமையிறதுன்றது கடவுள் புண்ணியத்துலேயும் டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இங்கே எல்லாம் புண்ணிய புண்ணியத்தில் தான் நடக்க வேண்டிய விஷயம்.
ம்ஹ்ஹ்ம்.
பட் இதெல்லாம் ஆசைகள்.
ஒரு படம் வெளியில வர்றதுக்கு முன்னாடி பெரிய போராட்டம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது இப்படி கேட்கிறேன் நான். எத்தனை வருஷம் தவம் அந்த படம்?
எட்டு வருஷம்
எட்டு வருஷம். வெளியானதுக்கு பிறகு என்னெல்லாம் போராட்டங்கள் இருக்கு?
எல்லாமே இருக்குது. கொண்டு வந்து போய் சேர்க்கறதுன்றது ஒரு மிகப்பெரிய போராட்டம். உள்ள தேட்டருக்கு வரதே ஒரு மிகப்பெரிய போராட்டம். பப்ளிசிட்டி, ப்ரமோஷன்ஸ், எப்படி ஆடியன்ஸ் நம்மளை அக்செப்ட் பண்ணுறாங்க, சில விமர்சனம் ஏற்றுக்கணும், நல்ல விமர்சனம் கண்டிப்பாக ஏற்றுக்கணும் எல்லாருமே. நான் மட்டும் இல்லை, ப்ரொடியூசராக இருந்த இருந்த ரவிக்குமார் சாரும் கூட நடித்த நடிகர்களும் இயக்குநர்களும் ஏற்றுக்கணும். அதுவும் ஒரு போராட்டம் தான். அதுவும் இல்லாமல் தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டின்றது சுற்றிட்டே இருக்கும், அதை எதிர்க்கிறதும் ஒரு போராட்டம் தான்.
ம்ஹ்ம். எட்டு வருஷம் Vikram சார் பையனுக்கே தேவைப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி இதை பார்க்குற பார்வையாளர்களுக்கு இருக்கும் இல்லையா? இந்த நெப்போட்டிசம் அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக வந்து இன்னைக்கு விழுந்துரும். இப்போ விஜய் சாரோட பையன் வந்து படம் இயக்குறாருன்னா அவர் என்னப்பா விஜய் சார் பையன் ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடுவாங்க. சமீபத்தில் ஒரு மீம் பார்த்தேன் நான். மாதவன் சாரோட பையன் வந்து is a sportsman, அவர் ஏதோ ஜெயிச்சிட்டாரோன்னே இவருக்காவது சினிமாவுக்கு வராமல் வேறு தனி ஐடென்டிட்டி கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கே அப்படின்னு ஒரு விமர்சனம் பார்க்குறப்ப எனக்கு கோவம் வந்து, இங்கே யாராலையும் யாருக்கு ஐடென்டிட்டி கொடுக்கவும் முடியாது, யாரு வாய்ப்பு கொடுக்கலாம், ஆனால் அவன் வந்தால் சொந்த ஐடென்டிட்டியை உருவாக்கிக்கணும்னு ஒன்று இருக்கு.
ஆமாம்,
இப்போ இந்த கேள்வி உனக்கு என்னப்பா நீ Vikram சார் பையன் இருக்குல்ல, அந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன?
பதில் இது வந்து இதுக்கான பதில் வந்து மேபி எஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்பானால இருந்திருக்கலாம், அப்பா மேலே இருக்கிற மரியாதைனால ரவிக்குமார் சார் பண்ணியிருக்கலாம்.
ம்.
பட் என்னை மட்டுமே நம்பி ஒரு ஆறு கோடி ரூபாய் பட்ஜெட் வந்து காசு பணம் வந்து யார் போடுவாங்கன்றது எனக்கு தெரியல. சுற்றி இருக்க கதையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்ஹும்.
அதுதான் இந்த கதைக்கு இந்த மாதிரி நியூ ஃபேஸ் வச்சா கரெக்டாக இருக்குன்றது தான் ஒரு தாட். ஏன்னா hitlist படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பு சார், தனுஷ் சார் இருக்கிற ரேஞ்சில் வந்து யாராவது இந்த கதை சூஸ் பண்ணுவாங்களான்றது ஒரு கேள்விக்குறி. ஃபஸ்ட்டு படம் நடிக்கிற ஹீரோ தான் இந்த கதையை செலக்ட் பண்ண முடியும். அது யாராக இருந்தாலும், இன்றைக்கி நான் பண்ணலனா கூட நாளைக்கு ஏதாவது நார்மலான பர்சன் பண்ணியிருக்க முடியும் இந்த கதையை. ஸோ அப்படி இருக்கும்போது yes fifty percent because of Vikraman sir, maybe அப்பா மேலே இருக்கிற மரியாதைனால ரவிக்குமார் சார் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். அதுவும் என் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. அந்த வச்ச நம்பிக்கை வந்து பூர்த்தி செய்யணுன்ற ஒரு விஷயம்காக தான் இந்த படத்துக்கு நான் உழைச்சிருக்கேன்.
நான் உங்களை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்கிறக்காக அந்த கேள்வி கேட்குறேன்.
ம்
சமீபத்தில் நீங்கள் ரொம்ப நேசித்த சமீபத்திய படம் தமிழ் வேறு ஏதாவது ஒன்று?
நிறைய படங்கள் இருக்குது. டாடா, குட் நைட், போர்த்தொழில், சின்ன படங்கள் தான் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ம்ஹும். ம்ஹும். ம்.
ஏன்னா நானும் ஒரு சின்ன படம் தான் பண்ணியிருக்கேன். அந்த படம் படுற கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு தெரியும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டெம்ப்ட். புது ஹீரோஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்ஹும்.
மிஸ்டர் கவின், துருவ், மணிகண்டன், ஹரிஷ் கல்யாண், வந்துட்டு இருக்காங்க இன்னும் நிறைய பேர் வரணும், நிறைய கதைகள் படமாக்கணும், நிறைய ஹீரோஸ் வரணும், பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், தமிழ் சினிமா அடுத்த லெவலுக்கு போகணும்.
ம்ஹ்ம். எவ்வளோ தூரம் சினிமா நம்பிக்கை குடுக்குது? எவ்வளோ தூரம் பயமுறுத்துது?
நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம்தான்.
ம்ஹ்ம்.
சினிமா வந்து அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக கைவிடாதுன்ற ஒரு விஷயம் எனக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா நம்பிக்கை நம்ம நம்பிட்டே போயிட்டு ஓடிட்டே இருக்கணும்.
ம்ஹ்ம்.
ஓடும்போது ஒரு சில மிஸ்டேக்ஸ், மிஸ்ஆப்ஸ், கீழே சரிகள் வரதான் செய்யும். பட் அதையும் தாண்டி எவன் இங்கே பிடிக்கிறானோ அவன் தான் நிற்க முடியுன்றது என்னுடைய நம்பிக்கை.
ம்ஹ்ம்.
நிறைய வர வந்து வரதான் செய்யும். அது எல்லாமே தாங்கி பிடிக்கணும்னு தானே ஒரு ஆக்டரோட கடமை.
ம்ஹ்ம்.
எல்லாருமே நல்ல நல்ல நடிகர் தான். ஒரு eighty percent are great actors, are good to their work. But டாப்பில் யார் இருக்காங்க? இந்த விமர்சனத்தெல்லாம் ஏற்றுக்கொண்டு இன்னும் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆள்கள் தானே டாப்பில் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அப்படி தான் நானும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் ஒரு லேர்னிங் எனக்கு.
ரொம்ப பயங்கர சீரியஸா இருக்கீங்களோன்னு தோணுது. அப்படியா?
இல்லையே, ஜாலியாக இல்லாமா
இல்ல நான் நான் உங்க துறையில கேட்கிறேன்.
என்ன?
ரொம்ப ஏன்னா இத ரொம்ப லைட் ஹார்ட்டடா எடுத்துக்காம, ரொம்ப சீரியஸா, ரொம்ப கான்ஷியஸா, ரொம்ப ஏய் விட்டுறக்கூடாதுடாங்கிற ஒரு ஒரு அந்த முனையில நிக்கிற ஒரு நபருடைய அழுத்தம் உங்களுக்கு இருக்குன்னு நெனைக்கிறேன்.
அஃப்கோர்ஸ். ஆ ம் ம் இருக்கலாம்.
அப்படியா?
இந்த சினிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி தான்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நம்ம அப்பா பேரை வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு இருக்குது, அந்த சாயல் என்றைக்குமே இருக்கும், அது அழியாதுன்னு நான் நினைக்கிறேன். அது காப்பாற்றுறது நம்மளுடைய கடமை.
ம்ஹ்ம்.
வேலைன்னு மட்டும் இல்லை, அது ஒரு கடமை. ஸோ அந்த கடமையை வந்து என்னைக்கோ, இன்னைக்கு இல்லைனா கூட என்னைக்கோ ஒரு நாள் செய்வேன்ற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை தான் எனக்கு கொண்டு போகுது.
முதல் முறையா உங்கள திரையில பார்த்த உங்க நண்பர்கள், கேர்ள் ஃபிரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க?
ம் யாரு?
<laughs> என்ன பக்குன்னு கேர்ள்ஸ்னா பதறீங்க?
இல்லை, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
அ வாய்ப்பு இல்ல அதுக்கு.
வா வாய்ப்பு இல்லைன்றது இல்லை, அப்படி இல்லை.
ஆ.
முதல் முறையாக பார்த்தவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, சரிங்களா?
அப்படி வச்சுக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாம் வேணாம்.
ம்.
பட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் படம் பார்த்தாங்க. எல்லாரும் பார்த்துட்டு கனிஷ்காவை பார்க்கலன்னு தான் சொன்னாங்க என்கிட்ட.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த கேரக்டர் விஜய். ஏன்னா நான் யூஸ்வலாக ஒரு ரொம்ப ஜாலியான டைப்பு.
ம்ஹ்ம்.
ஏன் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே எங்கேருந்து உங்களுக்கு அந்த தைரியம் வருது, அதெல்லாம் பயப்பட மாட்டேன் யூஸ்வலாக. ஒரு விஷயம் ப்ராப்ளம்ஸ் வந்தால் கூட அதை ஃபேஸ் பண்ணுற ஆள் தான் நான். அதுதான் எங்கள் அப்பா எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் இயர்ஸாக கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த படம் கம்ப்ளீட்லி ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர், எல்லாத்துக்கும் பயப்படுற ஒரு ஆள், ஒரு நிறைய ஆக்ஷன் பண்ண வேண்டிய ஆள்.
ம்ஹ்ம்.
ரியல் லைஃப்லலாம் ஆக்ஷன்லாம் பண்ண மாட்டேன்னா. ஸோ இந்த மாதிரி திரைக்கு பண்ணும்போது நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது அதுதான், ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கனிஷ்கா வந்து நேரில் பார்க்குறதுக்கும் கனிஷ்கா ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கும் ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுது. So you done a good ஜாப்னு சொன்னாங்க.
ம். மகிழ்ச்சி. இன்னும் ஏதாவது காம்ப்ளெக்ஸ் இருக்கா சினிமால?
காம்ப்ளெக்ஸ்னா
ஏதாவது ஒரு பயம். இது இது இப்படி இருக்கு, அது இப்படி இருக்கு. இல்ல ஏதாவது ஒண்ணு.
அதான் எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற விஷயம்தான் அது. பயம்ன்றது நான் ஏற்று ஒத்துக்க மாட்டேன்.
ம்ஹ்ம்.
பட் எக்ஸெப்ட் பண்ணணும், அந்த மென்டாலிட்டி வேணும்.
ம்ஹ்ம்.
ஒரு மென்டல் ஸ்டெபிலிட்டி ரொம்பவே தேவைப்படுது.
ம்ஹ்ம்.
எல்லாருக்குமே வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம் தான்.
ம்ஹ்ம்.
எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்குது, அவங்க அப்பா அம்மா பேரை காப்பாற்றணும், சம்பாதிச்சு வீட்டில் கொடுக்கணும். ஸோ அது எல்லார் துறையிலும் இருக்கிற விஷயம்தான், சினிமா மட்டும் இல்லை.
ம்ஹ்ம்.
அப்படிப்பட்ட ஒரு சில பயங்கள் மேபி இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஏதாவது ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, க கடைசி வரைக்கும் அப்பா அம்மா இருக்க போகிறதில்ல நம்ம கூட.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இருக்கிற வரைக்கும் அவங்கள எவ்வளோ தூரம் சந்தோஷப்படுத்துகிறோன்றது நம்ம கையில் இருக்குது. அது எல்லா மகன்களும் எல்லா மகள்களும் செய்யணுன்றது நான் நினைக்கிறேன், செஞ்சே ஆகணும்.
ம்ஹ்ம். ஒரு வளர்ற கதாநாயகனுக்கு இருக்கிற எல்லா ஐடியாலஜியும் உங்ககிட்ட பார்க்க முடியுது.
ம்
சின்ன படம், நல்ல படம் பண்ணணும், சாதாரண படமா இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் சேரணும். ஆனா ஒரு உயரம் போறதுக்கு, ஒரு இலக்க தொடுறதுக்கு இங்க பக்கம் கமர்ஷியல் தான் தேவைப்படுது. அட்லாஸ்ட் படம், இந்த படம் எப்படிப்பா இருக்கு? அது நாற்பது சி நைன்றாங்க ஒரே வார்த்தையில. ஒரு படத்துடைய வசூலை வச்சு அந்த படம் எப்படிங்கிறத முடிவு பண்ணுகிற ஒரு சூழலுக்கு மாட்டியிருக்கோங்கிறப்ப நம்ம கமர்ஷியலுக்குள்ள பெரிய படத்துக்குலாம் போக முடியும். அப்படி உங்க இலக்குல நீங்க வச்சிருக்கிற ஐடியா என்னவா இருக்கு? நான் வந்து இந்த ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்ல போய் சேர்ந்துடணும், அப்படி ஏதாவது ஐடியாலாம் இருக்கா?
ம் இல்லை, நம்பர் கேம் நான் பொதுவாக பார்க்குறது இல்லை.
ம்ஹ்ம்.
ஏன்னா இப்போ நான் நம்பர் கேம் பார்த்தேன்னா அது பின்ன அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நான் ஒரு லவ் ஸ்டோரி பண்ணணும்னு விரும்புகிறேன்.
ம்.
ஒரு லவ் ஸ்டோரி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது? ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர் தேவைப்படுது, நல்ல சாங்ஸ், சாங்ஸ் செலவு பண்ணக்கூடிய பின்னாடி இருக்கிற டான்சர்ஸ், ஆர்டிஸ்ட், லொக்கேஷன்ஸ், ஹீரோயின்.
ம். ஹீரோயின் விட்டீங்க.
அதான் வரேன், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அது அடுத்தது வரேன்.
ம்.
ஹீரோயின் பாம்பேல இருந்தோ இல்லை சென்னையில இருந்தோ நல்ல திறமையான ஒரு ஹீரோயின் தேவை. இது எல்லாம் அசெம்பிள் பண்ணுறதுக்கே ஒரு செவன் டு டென் க்ரோஸ் ஆகிடுது.
ம்ஹ்ம்.
லவ் ஸ்டோரி ஒரு பேசிக் ஐடியா லவ் ஸ்டோரியை ரீக்ரியேட் பண்ணனாலே அப்படி ஆகுது. அதையும் மீறி குட் நைட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பிரேக் பண்ணியிருக்காரு, சரிங்களா?
ம்ஹ்ம்.
ஒரு ஒரு மினிமல் பட்ஜெட்டில் ஒரு நல்ல லவ் ஸ்டோரி எடுத்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி கதைகள் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் வேணும்னா அதுக்கு மார்க்கெட்டும் சப்போர்ட் பண்ணணும். அந்த மார்க்கெட்டும் சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளுடைய இந்த hundred crores two hundred crores நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் பூர்த்தி செய்யப்படும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? அந்த ஹீரோயின் கூட ஒரு படமாவது பண்ணிடணும்டான்னு?
எல்லா ஹீரோயின்ஸோடையும் பண்ணணும்.
<laughs> எனக்கு ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
ஒன் டூ எல்லா ஹீரோயின்ஸோடயும் பண்ணணும்.
<laughs>
எனக்கு வந்து ஒரு இந்த hitlist மூலியமாக எனக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால், நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணும்போது அவங்ககிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒருத்தர் கூட மட்டும் நம்ம ஒர்க் பண்ணுறதுன்றது அவங்கள்ட்ட இருந்து ஒன்று எடுத்துக்கலாம். பட் இதுவே அடுத்த படம் டிஃப்ரெண்ட் காஸ்ட் டிஃப்ரெண்ட் க்ரூ ஓட நிறைய பேரோட வேலை செஞ்சால் எல்லாட்டேருந்தும் ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டு நாளைக்கு நம்மளை வேறு வேறு லெவல் ஹைட்ஸ் கொண்டு போகன்றது என்னுடைய நம்பிக்கை.
ம்ஹ்ம். சரி, ரொம்ப வெளிப்படையா கேட்குறேன். ஹீரோ மட்டும் தான் பண்ணணும்னு இருக்கீங்களா?
நல்ல கேரக்டர்ஸும் பண்ணுறதுலாம் இருக்குது. ஓகே, இல்லை இல்லை ரியலி சொல்கிறேன்.
ம். எனக்காக சொல்றீங்களா இல்ல?
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரஜினி சார் இன்னைக்கு கால் பண்ணி என்னப்பா விஜய் hitlist படம் பார்த்தேன், என் கூட ஒரு ஃப்ரேமில் நடிக்கிறேன்னு கேட்டேன்னா நோன்னு சொல்லவே மாட்டேன்.
ம். ம்ஹ்ம்.
எப்படி நோ சொல்ல முடியும்? அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நான் பார்க்குறேன்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி விஜய் சார், சூர்யா சார் யார் கூப்பிட்டாலும் போய் அவங்க கூப்பிட்டேன்னா கண்டிப்பாக பண்ணிடுவேன்.
ம்ஹ்ம். நீங்க போய் கேட்க மாட்டீங்க.
அப்ப எல்லாம் கே நான் போய் கேட்கறதுன்றதுல அவங்க ரீ அவங்க ரீச் பண்ணுறதே ஒரு கஷ்டமாக இருக்குது.
<laughs> சும்மா. அதுக்காக தான் hitlist பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், இருக்கேன்னு காட்டுறதுக்காக தான் அவங்க.
இப்படி ஒருத்தன் இருக்கேங்கிறத எல்லாருக்கும் காட்டணுங்கிறதுக்காக.
சொல்லுங்க.
ஒரு ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணிட்டீங்க.
ஆ
என்ன மாதிரியான இயக்குனர்கள் உன்னை உங்கள தேடி வரணும்னு விரும்புறீங்க?
நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க. Vetrimaaran sir, Karthik Subbaraj sir, Mari Selvaraj sir, Gautham Menon sir, Mani Ratnam sir.
ம்ஹ்ம். அப்படியே ஒரு சாக்லேட் பாய் மாதிரி ஜிவிஎம் சார் படத்துல நடிச்சு, அந்த மாரி வரணுங்கிறது அடுத்த கட்ட நகர்வா? இல்ல பாலா சார் மாதிரியான ஒரு டைரக்டர்ட்ட மாட்டி, ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட ரெடி தாங்கிறீங்களா?
<laughs> Ready ready for both.
ம்ஹ்ம்.
ரெண்டுத்துக்கும் ஓப்பனாக இருக்கேன். என் at end of the day content ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
என்ன என்ன பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், என்ன வேணால் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
நீங்க தான் பிளைவுட்லேயே போய் முட்டிட்டீங்க.
ப்ளைவுட்லேயே போய் முட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி பாலா சார் அவர் இப்படி ஒரு கேரக்டர் கான் பண்ண சொன்னாலும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம்.
கௌதம் மேனன் சார் மாதிரி ஒரு ரொமான்டிக் ஒரு பைக்கில் ஒரு பின்னாடி ஹீரோயின் பண்ணாலும் ரெடி தான்.
ரெடி தான். எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கீங்க.
எஸ்,
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. ஆ மறுபடியும் அதை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு உண்மையான உழைப்பை பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
thank you.
அ நீங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்கீங்க அப்படிங்கிறப்பையும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இங்க தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கிறதா எல்லாரும் உணர்றாங்க. அ அடுத்த தலைமுறை கதாநாயகர்களை தேடிக்கொண்டு இருக்கிற சூழல்ல அ ஒரு நல்ல ப்ரொஃபைலை அ கிரியேட் பண்ணி அதுக்கு நியாயம் செஞ்சுருக்கீங்க. அ உங்ககிட்ட அப்பா சொல்லாத மனசுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு நல்ல அல்லது அ வருத்தமான விமர்சனம்னு எதையாவது நீங்க உணர்றீங்களா?
விமர்சனன்றது வருத்தமான விமர்சனம் அப்பாட்ட இருந்து கேட்குறீங்களா?
ஆ அது நேர்மறையா நல்லதா இருக்கலாம். வருத்தம் உங்ககிட்ட சொல்லாம உங்க அவங்க நண்பர்கள்ட்ட எப்படியாவது உங்க பக்கம் வந்திருக்கும்ல, நீங்க உணர்ந்திருப்பீங்களே, இது அப்பா ஏன் சொல்ல மாட்றாரு நம்மகிட்ட அப்படின்னு.
ஆ எனக்கு தெரிஞ்சு அப்படி அப்படி என்கிட்ட எதுவுமே ஹைட் பண்ணதில்லை அப்பா.
எல்லாத்தையும் சரி.
என்ன வந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவார், இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்றது.
ம்ஹ்ஹ்ம்.
ஓப்பனாக இருக்கக்கூடிய ஆள் தான் அப்பா. நானும் அப்பா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ அப்பாவுடைய படங்கள்லேயே ஏதாவது விமர்சனம் தான் நான் சொல்லிடுவேன், ஓப்பனாகவே சொல்கிறேனே.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பிரியமான தோழி வந்து எனக்கு கிளைமேக்ஸில் ஒரு உடன்பாடு இல்லை.
ம். ம்ஹ்ம்.
அந்த அந்த படம் பார்க்கும்போது சின்ன வயசு, அப்போ நம்மளுக்கு தெரியாது. பட் வளர வளர நான் பார்க்கும்போது இந்த படம் இன்னும் வேறு மாதிரி முடிச்சிருந்தா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்குமே. ஹிட்டு தான் படம், பட் சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படி இருந்திருக்கும், அந்த ஸ்டேட்டஸ் அடைஞ்சிருக்கும்ன்றது என்னுடைய இது.
ம். ம்ஹ்ம்.
ஸோ ரெண்டு பேரும் விமர்சனம் ஷேர் பண்ணிப்போம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் தான் எங்கள் ரெண்டு பேருக்கும்.
அப்பா அப்ப சொன்ன நல்ல மற்றும் மாத்திக்கொள்ள வேண்டிய விமர்சனம் என்ன?
சொன்ன விஷயம் வந்து டெடிக்கேட்டடாக இருக்க, இன்வால்மெண்ட்டோட பண்ணுற எல்லா படத்துக்கும் அப்படி பண்ணணும்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு படம் ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க, அது மட்டுமே இல்லாமல் எல்லா படத்துக்கும் அது பண்ணணும்னு சொன்னார்.
ம்ஹ்ம்.
மாற்றிக்க வேண்டிய விஷயம்னா கதையை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறதுன்றது உன்னுடைய கடமை.
ம்ஹ்ம்.
ட்ரெண்டை புரிஞ்சுக்கோ, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கோ.
ம்ஹ்ம்.
இது கமர்ஷியலாகவும் ஓடணும், ப்ரொடியூசர்ஸும் அதில் லாபம் சம்பாதிக்கணும், the same time உனக்கும் பேர் வரணும்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி கதைகள்லாம் சூஸ் பண்ணுன்னு அப்பா சொன்னார். இது விமர்சனம் இல்லாமல் ஒரு அட்வைஸாக நான் சொல்வேன் அப்படின்னு சொன்னார்.
ம்ஹ்ம். அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறத முடிவு செஞ்சுட்டீங்களா?
முடிவு செஞ்சுட்டானான்றது அது அமையலை இன்னும்.
ம்.
பட் நிறைய பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு, நிறைய டாக்ஸ் போயிட்டுருக்கு. எனக்கு பர்சனலாக நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஜானர் விட்டு வெளியே வந்து ஒரு ரொமான்டிக் ஃபிலிம், ஒரு ஃபேமிலி ட்ராமா, அந்த மாதிரி ஒரு ரூரல் சப்ஜெக்ட் அந்த மாதிரி பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பட் திரும்பி ஒரு நல்ல ஒரு த்ரில்லர் ஃபிலிம், ஒரு ஆக்ஷனுக்கு ஸ்கோப் உள்ள ஒரு படமாக இருந்தால் கூட பண்ணணுன்றது ஒரு ஆசை தான்.
ரொம்ப மகிழ்ச்சி. அ ரொம்ப நேர்மையான உரையாடலுக்கு நன்றி.
ம்
அ எஸ்ஏசியோட பையன் விஜய்ன்னு ஒருத்தர் வந்திருக்காருப்பாங்கிறது மாதிரி, விஜய் சாரோடைய அப்பா எஸ்ஏசி சார் சார் அப்படின்னு சொன்ன மாதிரியான ஒரு உயரம் தொடுறதுக்கு Loop சார்பா உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thank you, thank you so much.